இந்த வீடியோவில் நம்ம கரைதிறன் பெருக்கம் என்றால் என்ன, கரைதிறன் பெருக்கத்திற்கு உண்டான கணக்கீடு நம்ம பார்க்க போகிறோம். இந்த கரைதிறன் பெருக்கம் அப்படின்றதுக்கு உண்டான வரையறை, கரைதிறன் பெருக்கம் என்பது சமன்படுத்தப்பட்ட சமநிலை வினையில் வேதிவினை கூறு குணகங்களை அடுக்குகளாக கொண்ட பகுதி கூறு அயனிகளின் மோலார் செறிவுகளின் பெருக்கு தொகை ஆகும். சிம்பிளா இவங்களை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு சமன்படுத்தப்பட்ட சமன்பாட்டை நம்ம கருதுறோம். அதுல வினை விளை பொருள் இருப்பாங்க இல்லையா, அந்த வினை விளை பொருளை அயனியா இருக்கும்போது அதை செறிவுல நம்ம எழுதிக்கணும். அந்த அயனியோட மோல் வேதி வினை கூறு குணகம், அந்த அயனியோட செறிவுல இந்த வேதி வினை கூறு குணகம் மோல் அப்படின்னு சொல்லக்கூடிய மதிப்பை பவர்ல எழுதணும். அப்படி எழுதுறதுக்கு பேர் தான் கரைதிறன் பெருக்கம். இவங்களை சிம்பிளா ரூட் கேஎஸ்பி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கேன்றது சமநிலை மாறிலி, எஸ்பி அப்படின்றது சாலிபிலிட்டி ப்ராடக்ட். இவங்களுக்கு உண்டான இங்கிலீஷ் வே. ஓகேங்களா? ஸோ ஒரு சில சேர்மத்தோட கரைதிறன் பெருக்க மதிப்பை நம்ம கணக்கிடுறது தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கணக்கிடுறது பேரியம் சல்பேட். இதோட சமன்படுத்தப்பட்ட வினையை ஃபஸ்ட்டு நம்ம கன்சிடர் பண்ணலாம். Barium sulphate barium two plus ஆகும் plus S O four two minus ஆகும். இவங்க அயனியா பிரிவாங்க. இப்படி சமன்படுத்தப்பட்ட சமன்பாட்டை நம்ம எழுதிட்டோம். இந்த வினையோட கரைதிறன் பெருக்க மதிப்பு அப்படின்னு பார்த்தோன்னா வினை விளை பொருள். இப்போ அயனியா இருந்தாங்கன்னா அதோட செறிவை எழுதிக்கணும். பேரியம் டூ ப்ளஸோட செறிவு மற்றும் எஸ்ஓ ஃபோர் டூ மைனஸ் இந்த அயனியோட பெருக்கு தொகை மற்றும் இவங்களோட வேதி வினை கூறு குணகம் மோல் மதிப்பு இங்கே ஒன் ஒன்னு இருக்காங்க. பவரில் வேணும்னா ஒன் ஒன் அப்படின்னு எழுதிக்கலாம். இப்படி எழுதுறதுக்கு பேர் தான் கரைதிறன் பெருக்கம். இப்போ இந்த அயனிக்கு உண்டான கரைதிறன் மதிப்பை இப்போ நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ எந்த அயனியாக இருந்தாலும் சரி அதுக்கு கரைதிறன் பெருக்க மதிப்பு ஒரு அயனிக்கு எஸ். பாருங்க, பேரியம் டூ ப்ளஸ் ஒரு அயனி இருக்காங்க, அதனால இதோட மதிப்பு S. S O four two minus ஒரு அயனி இருக்காங்க, இதோட மதிப்பு எஸ். அப்போ இங்கே பேரியம் டூ ப்ளஸுக்கு பதிலாக எஸ்ன்னும் எஸ்ஓ ஃபோர் டூ மைனஸுக்கு பதிலாக எஸ்ன்னும் அதோட கரைதிறன் மதிப்பை இங்கே நம்ம அப்ளை பண்ணுறோம். அப்போ எஸ்ஸும் எஸ்ஸும் பெருக்கணும் அப்படின்னா எஸ் பவர் டூ. இவங்க தான் கரைதிறன் பெருக்க மதிப்பு யாருக்கு? பேரியம் சல்பேட் இந்த சேர்மத்துக்கு. ரெண்டாவது சில்வர் குரோமேட். ஓகேங்களா? ஸோ இந்த சேர்மத்துக்கு உண்டான ஃபஸ்ட்டு சமன்படுத்தப்பட்ட சமநிலை வினையை நம்ம எழுதுகிறோம். இப்போ A G two C R O four எப்படி அயனியாக பிரிவாங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னா two A G plus plus C R O four two minus இந்த மாதிரி அயனியாக பிரிவாங்க. இந்த சமன்படுத்தப்பட்ட சமன்பாட்டிற்கான கரைதிறன் பெருக்கம் K S P is equal to பகுதி வினை கூறுகளின் செறிவு. பாருங்க, ஏஜி பிளஸ் மற்றும் C R O four two minus அதோட வேதிவினை குணகம் அடுக்குகளாக எழுதணும். இப்போ இங்கே டூ இருக்காங்க, அதனால் பவரில் டூ. இங்கே நம்பர் எதுவும் இல்லை, ஒன்று இருக்காங்க, ஒன் நம்ம எழுதலை. அப்போ இவங்களுக்கு உண்டான கரைதிறன் மதிப்பை நம்ம பிரதியிடணும். ஏஜி ப்ளஸுக்கு எஸ்ஸு, டூ இருக்கிறதுனால டூ எஸ். ஓகேங்களா? அதே மாதிரி குரோமேட்டு ஒரு முறை இருக்கிறதுனால வெறும் சிங்கிள் எஸ். அப்போது ஏஜி டூ ப்ளஸுக்கு முன்னாடி டூ இருக்கிறதுனால டூ எஸ். ஓகேங்களா? அப்போ இவங்களுக்கு பதிலாக டூ எஸ் பவரில் இங்கே டூ இருக்காங்க, power two. C R O four two மைனஸுக்கு கரைதிறன் பெருக்க மதிப்பு எஸ். அப்போ ரெண்டுத்தையும் நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணணும். டூவை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா ஃபோரு, எஸ்ஏ ஸ்கொயர் பண்ணால் எஸ் ஸ்கொயர் இன்ட்டு எஸ்ன்னு கிடைக்கும். இவங்க ரெண்டு பேரையும் மல்டிபிள் பண்ணிங்கன்னா four S power two S power one S power த்ரீன்னு கிடைக்கும். இவங்க தான் இந்த சில்வர் குரோமைட். இவங்களுக்கு உண்டான கரைதிறன் பெருக்க மதிப்பு four S power three. Third ஒன்று calcium phosphate C A three P O four into twice. இவங்களுக்கு உண்டான சமன்படுத்தப்பட்ட சமன்பாடு கால்சியம் டூ ப்ளஸ்ஸாக அயனைஸ் ஆவாங்க, அதாவது அயனியாதல் நடக்கும். அப்போ த்ரீ கால்சியம் இருக்காங்க, three calcium two plus plus two phosphate இருக்காங்க. அப்போ டூ பாஸ்பேட் அயான் வந்து த்ரீ மைனஸாக அயனியாதல் நடந்திருக்கும். இவங்களுக்கு உண்டான கரைதிறன் பெருக்க மதிப்பு K S P equal to கால்சியம் டூ ப்ளஸ் அயனியோட செறிவு மற்றும் பாஸ்பேட் அயனியோட செறிவு, அதோட வினை குணகங்களை பவரில் எழுதணும். கால்சியத்துக்கு த்ரீ இருக்காங்க, த்ரீ. பாஸ்பேட்டுக்கு முன்னாடி மோல்னு சொல்லக்கூடிய வினை குணகம் டூ இருக்காங்க, பவரில் டூ ரைட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு கால்சியம் டூ ப்ளஸ் அயனிக்கு கரைதிறன் மதிப்பு எஸ். மொத்தம் மூணு அயனி இருக்காங்க, அப்போ த்ரீ எஸ் இவங்களோட கரைதிறன் மதிப்பு. ஒரு பாஸ்பேட் அயனிக்கு கரைதிறன் மதிப்பு எஸ், முன்னாடி டூ இருக்கிறதுனால டூ எஸ். ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு மதிப்பையும் எங்கள் சமன்பாட்டில் பிரதியிடணும். அப்போ கால்சியம் டூ ப்ளஸ் அயனோட கரைதிறன் மதிப்பு three S power three into phosphate அயானுக்கு two S, இங்கே பவரில் டூ இருக்காங்க, இன்ட்டு டூ. ஓகேங்களா? இப்போ த்ரீயை வந்து ஸ்கியூ பண்ணணும். Three into three into three, S S cube பண்ணால் எஸ் கியூப் இன்ட்டு இந்த பார்ட்டு டூ இன்ட்டு டூ, அப்போ ஃபோரு எஸ்ஏ ஸ்கொயர் பண்ணால் எஸ் ஸ்கொயர். ஓகேங்களா? இப்போ இவங்களை மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா three into three nine, nine into three twenty seven, S power three into four S power two. ஓகேங்களா? First S power two S power three add பண்ணோம் அப்படின்னா எஸ் பவர் ஃபைவ். அதுக்கடுத்து twenty seven into four multiple பண்ணணும். ஏழு நாங்க இருபத்தி எட்டுக்கு எட்டு மீதி ரெண்டு, ரெண்டாங்க எட்டு, எட்டு ரெண்டும் பத்து, அப்போ நூற்றி எட்டு எஸ் பவர் ஃபைவு. இவங்க தான் கால்சியம் பாஸ்பேட்டுக்கு உண்டான கரைதிறன் பெருக்க மதிப்பு. நான்காவது H G two C L two mercurous குளோரைடோட கரைதிறன் பெருக்க மதிப்பு எழுதணும். சமன்படுத்தப்பட்ட சமன்பாடு பாருங்க, டூ சிஎல் மைனஸ் ரிமைனிங் வந்து ஹெச்ஜி டூ டைம் இருக்காங்க. சார்ஜ் வந்து நமக்கு எவ்வளோ வரணும்னா ப்ளஸ்ஸு வரணும். இப்போ ஹெச்ஜி டூ டூ ப்ளஸ் பாருங்கள், இதுக்கு டூ மைனஸ் டூ ப்ளஸ் ரெண்டு இப்போ பேலன்ஸ் ஆகிட்டாங்க. இப்போ கரைதிறன் பெருக்க மதிப்பு K S P equal to H G two பவரில் two plus into C L minus பவரில் டூ. ஓகேங்களா? இப்போ இவங்களுக்கு உண்டான கரைதிறன் மதிப்பு இவங்களுக்கு வந்து எஸ்ஸு, இவங்களுக்கு குளோரைடு அயானுக்கு எஸ்ஸு, முன்னாடி டூ இருக்கிறதுனால டூ எஸ். அப்போது கேஎஸ்பி ஈக்குவல் டு இவங்களுக்கு உண்டான கரைதிறன் மதிப்பு எஸ்ஸு, இவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா டூ எஸ்ஸு. பாருங்கள், சிஎல் மைனஸுக்கு டூ எஸ், இங்கே பவரில் டூ இருக்காங்க, அப்போ பவரில் டூ.
அப்போ சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா எஸ்ஸு இன்ட்டு டூவை ஸ்கொயர் பண்ணால் ஃபோரு, எஸ்ஸை ஸ்கொயர் பண்ணால் எஸ் ஸ்கொயர். அப்போது four S power three. K S P solubility product of mercurous குளோரைடுக்கு four S power three.